சிவபுராணத்துல நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்றுதான் அஞ்செழுத்து சொல்லி முடித்த உடனே இறைவனை நாதனாக இருப்பதை காட்டி அவனுடைய திருவடியை வணங்குகிறேன். நாத தத்துவமாக இருப்பவன், அந்த நாத தத்துவமாக இருக்கக்கூடிய இறைவனை பற்றி அதாவது நாதன் நடம் அஞ்செழுத்து. இப்ப நாதனாக இருக்கிற இறைவன் அவன் உயிர்கள் அருள் பெறும் பொருட்டு, வினையை அனுபவித்து கழிக்கும் பொருட்டு திரு நடனத்தை மேற்கொள்ளுகிறான். அதை இந்த திருப்பாடல்ல காட்டுகிறார். முப்பதாவது பாட்டு பாருங்க. நற்றவத்தோர் தாம் காண நாதாந்தத்து அஞ்செழுத்தால் உற்று உருவாய் நின்று ஆடல் உள்ளபடி பெற்றிட நான் விண்ணார் பொழில் வெண்ணை மெய்கண்டநாதனே தன்னார் அருளாலே சாற்று. ஆக இந்த திருவெண்ணைநல்லூர் இருக்கிறதே, விண்ணார் பொழில் வெண்ணெய்நல்லூர். வான், விண் என்றால் வானம், வானத்தை தொடுகிற அளவு சோலைகள் சூழ்ந்த ஊர் திருவெண்ணைநல்லூர். இயற்கை எப்படி காட்டுறார் பாருங்க. விண்ணார் பொழில் வெண்ணெய், சோலைகள் மிக்கிருக்கின்றன. அந்த சோலைகள் நல்ல செழிப்பில் வளர்ந்திருக்கின்றன. எனவே அவைகள் வானத்தை போய் தொடுகிற அளவு அதனுடைய வளமை. அந்த சோலைகளால் சூழப்பட்ட திருவெண்ணெய்நல்லூர், அந்த நல்லூரிலே அவதாரம் செய்தவர் மெய்கண்டநாதன். ஆக உண்மையை கண்ட தேவர் அந்த திருவெண்ணைநல்லூரிலே எழுந்தருளியுள்ள மெய்கண்டநாதனே, நீங்கள் நன்றாக தவம் புரிந்தவர் கண்டு மகிழுமாறு நல் தவத்தோர், நல்ல முறையில தவம் புரிந்தவர்கள் அவர்களெல்லாம் காண, நல் தவத்தோர் தாம் காண உண்மை தவத்தை செய்பவர்கள் கண்டு மகிழுமாறு நாதாந்தத்து அஞ்செழுத்து, நாதத்தின் முடிவிலே நின்று திரு எழுத்தால் ஆகிய திருவுருவம் கொண்டு அஞ்செழுத்தால் உற்று உருவாய் திருவைந்தெழுத்தாலாகிய திருவுருவத்தை கொண்டு நின்று ஆடல் உள்ளபடி. ஆக நாதத்தின் முடிவில் நின்று ஐந்தெழுத்தால் திருவுருவம் கொண்டு மன்றில் நின்று ஆடும் கூத்து, மன்றம் அம்பலத்தின் கண்ணே இருந்து ஆடல் கூத்தினை உள்ளபடி நான் உரிய முறையில அறிந்து கொள்ளும்படி அறிந்து மகிழ்ந்திட தன்னார் அருளாலே சாற்று குளிர்ச்சி நிறைந்த கருணையினாலே பேரருளாலே கூறுவீர்களாக. இந்த திருப்பாடல்ல நல்ல சோலைகள் சூழ்ந்த திருவெண்ணெய்நல்லூரிலே எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற மெய்கண்ட தேவரே, நன்றாக தவம் புரிந்தவர் கண்டு மகிழுமாறு நாதத்தின் முடிவில் நின்று ஐந்தெழுத்தாகிய திருவுருவம் கொண்டு அம்பலத்தில் ஆடும் கூத்தை அடியேன் உள்ளவாறு தெரிந்து மகிழ கருணை நிறைந்த பேரருளால் எனக்கு கூறுவீர்களாக. இது ஆசிரியர் மனவாசகம் கடந்தார் தன் குருநாதராகிய மெய்கண்ட தேவரை பார்த்து விண்ணப்பித்தது. அதில நல்தவத்தோர் என்று ஒரு தொடர் எடுத்த உடனே நற்றவத்தோர் நன்மை கூட்டல் தவம் நற்றவம்னு பேர். இது கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் ஒரு திருக்குறள். அதுல கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் நன்மை கூட்டல் தாழ் நற்றாள். அந்த நற்றாள் என்பதற்கு உரை எழுத வந்த பரிமேலழகர் பிறவிப்பிணிக்கு மருந்தாகலின் நற்றாள் என்றார். அதுபோல நன்மை கூட்டல் தவம் நற்றவத்தோர், பிறவிப்பிணிக்கு மருந்தாக இருக்கிற இறைவனை நினைந்து செய்யக்கூடிய தவம் நல் தவம். அது நன்மை கூட்டல் தவம். நன்மைகளுக்குள்ளே மிகப்பெரிய நன்மை வீடு பேராகிய பேரின்பம். வழிபாட்டுல தவம் என்பது சரியை, கிரியை, யோகம், ஞான நெறிகளை சொல்லுவது. அந்த சரியை கிரியை யோகம் செய்த பிறகு ஞானம் கிடைக்கும். அது உலகியல் கருதி செய்தால் அது உபாயச்சரியை, உபாயக்கிரியை, உபாய யோகம் என்று பெயர். வீடு பேற்றை கருதி செய்தால் உண்மை சரியை, உண்மை கிரியை, உண்மை யோகம். அந்த மூன்றை செய்தவர்கள் நற்றவத்தோர். ஏன் உயிர்களுக்கு வீடு பேறு வேணும் என்றால் எப்படி கிடைக்கும் என்று மெய்கண்ட சிவம் காட்டுகிறார். மேல் இதன் மேல் சரியை கிரியை யோகங்களை செய்துளி நன்னெறியாகிய ஞானத்தை காட்டி அல்லது மோட்சத்தை கொடா. அப்ப நன்னெறியாகிய ஞானம், அந்த நன்னெறியாகிய ஞானத்தை பெறுவதற்கு உரிய தவம் நற்றவம் எனப்பட்டது. அந்த நற்றவத்தின் மூலமாகத்தான் உயிர்களுக்கு முச்செய்தவத்தால் ஞானம் நிகழும். தவம் அதுதான் நல்ல தவம், உண்மை சரி கிரிய யோகம். அந்த தவர் அந்த தவம் செய்தவர்கள்தான் இறைவனுடைய ஐந்தெழுத்து திருக்கூத்தை காண முடியும். தாம் காண, அவர்களெல்லாம் காண, நாதாந்தத்து, நாதம் கூட்டல் அந்தம். அப்ப நாதாந்தத்து என்றால் மண் முதல் நாதம் ஈராக உள்ள முப்பத்தாறு தத்துவங்கள். அவை என்ன? ஆன்மதத்துவம் இருபத்தி நாலுல நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதனுடைய தன்மாத்திரை சுவை, ஒளி, ஒரு ஓசை. அரிகருவிகள் காது, தோலு, கண்ணு, நாக்கு, மூக்கு. தொழிற்கருவிகள் கை, காலு, வாயி, எரிவாய், கருவாய், மனம், புத்தி, சுத்தமாங்காரம். ஆக ஆன்மதத்துவம் இருபத்தி நாலு. காலம், நீதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை, வித்தியாசத்துவங்கள் ஏழு. அதற்கு மேல சொல்லப்படுவது சிவம், சக்தி, பிறகு சாதாக்கியம், மகேஸ்வரம், பிறகு சுத்த வித்தை. இப்ப இதுல எது கடைசி? சிவம், அதுதான் நாதம். எனவே மண் முதலா நாதம் என்பது சிவம் என்று பெயர்.
சுத்த தத்துவங்கள்ல சுத்தமாயில இருந்து தோன்றக்கூடியது சிவம் சக்தி. அது நாதம் விந்து என்று சொல்லப்படும். விந்து என்பது சக்தி, நாதம் என்பது சிவம். அந்த மண் முதலா நாதம் ஈரா சொல்லப்படுகிற முப்பத்தாறு தத்துவங்களுக்கு அப்பால் இது நாதாந்தத்து. நாதம் விந்து, நாதம் அந்தம், நாதம் தொடக்கம், அந்தம் மண். அந்த நாதந்தத்துக்கு நாதாந்தத்து அதை கடந்து உள்ள முப்பத்தாறு தத்துவங்களுக்கும் அப்பால் இறைவன் அஞ்செழுத்தால் உற்று உருவாய் திருவைந்தெழுத்தின் வடிவமாக ஆடல் செய்கிறான். அந்த உண்மையை நான் அறிந்து கொள்ள, நான் தெளிவு பெற உள்ளபடி அருளாலேயே சாற்று, தன்னருளாலே சாற்று. வினாவுக்கு எத்தனை வியாக்கியானம் பாருங்க. தன்னருளாலே சாற்றினார். நீங்க யாரு? மெய்கண்டநாதன். எங்க இருக்கிறீங்க? திருவெண்ணைநல்லூர். நான் வினா தொடுப்பது என்ன ஐயம்? நல்ல தவத்தை உடையவர்களெல்லாம் காணக்கூடிய நிலையில் நாதாந்தத்தில் அஞ்செழுத்து வடிவமாக ஆடலை பற்றி அடியேனுக்கு தாங்கள் கருணையாலே சொல்லி அருள வேண்டும். அடுத்த பாட்டு முப்பத்தி ஒன்னாவது பாட்டு. எட்டும் கூத்தபரானுடைய ஆடல் நோக்கம். அவன் ஏன் நடனம் செய்கின்றான்? நடனம் செய்வதால் உயிர்களுக்கு என்ன பயன்? இப்போ இறைவனுடைய நடனத்தை காட்டுகிறார். எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தே நட்டம் புதல்வா நவிலக்கேள் சிட்டன் சிவாய நம என்னும் திரு எழுத்து அஞ்சாலே அவாயம் அற நின்றுடுவார். ஒன்னாவது பாடல். ஆமா, இதுல என்ன சொல்லுகிறார்? மாணாக்கனை பார்த்து விழித்து, மாணாக்கனே, எட்டும் இரண்டும் உருவாகி இருக்கிற லிங்கம் ஆன்மலிங்கம்னு பேரு. தமிழ்ல எட்டு இரண்டு ரெண்டை கூட்டினால் பத்து என்று சொல்ல சொல்லுவார்கள். எட்டு கூட்டல் ரெண்டு பத்து தானே. இந்த பத்து என்கிற எழுத்து தமிழ்ல பார்த்தா கா ஒண்ணு, ங ரெண்டு, அப்படியே வந்தா பத்தாவது எழுத்து வருகிற பொழுது யா என்று முடியும். அப்ப யா என்கிற பத்தாவது எழுத்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துல பத்து என்ற எண் யா என்ற எழுத்தால் குறிக்கப்படும். பத்து என்ற எண்ணை குறிப்பது தமிழ்ல எது? யா. ஒண்ணு என்கிற எண்ணை குறிப்பது எது? கா. அது போல யா ஆகும். அந்த யா சைவ சித்தாந்தத்தில் ஆன்மா என்று குறிக்கப்படும். அந்த ஆன்மாவிடத்திலே, யகரமாகிய ஆன்மாவிடத்திலே எட்டும் ரெண்டும் உருவாயிருக்கின்ற யகரமாகிய ஆன்மாவிடத்திலே செய்யும் நடனத்தை சொல்ல கேட்பாயாக. நட்டம் புதல்வா, புதல்வன் மாணாக்கன். உலகத்துல அப்பா மகன் இரத்த உறவு. அப்பாவுடைய புகழுக்கு அப்பாவுடைய செல்வத்திற்கு உரிமையுடையவன் மகன். அதுபோல வழிபாட்டில நல் ஆசிரியருக்கு அப்பா என்றும் நல் மாணாக்கனுக்கு மாணாக்கனை மகன் என்றும் கூறுவது மரபு. அதிலே உலகியல்ல புகழுக்கும் செல்வத்துக்கும் உரிமை மகனுக்கு இருப்பதை போல ஆசிரியருடைய அறிவுக்கும் கல்விக்கும் உரிமை உடையவன் அவருடைய மாணவர்கள். எனவே சைவ சித்தாந்தத்துல ஆசிரியரை அப்பா என்றும் மாணாக்கனை மகன்மை என்றும் கூறுகிற முறை உண்டு. இது இரண்டாவது பாடல்லையே படித்தோம். அந்த முறையில இங்க புதல்வா மாணாக்கனே, ஆமா, நட்டம் எட்டும் இரண்டும் உருவாகியிருக்கிற யகரமாகிய ஆன்மாவிடத்தில் நட்டம் அவனுடைய நடனத்தை நவில, நவிலதுன்னு சொல்லுதல், நான் சொல்ல நீ கேட்பாயாக. கேள்வி என்ன அர்த்தம்? கவனமாக கேட்பாயாக என்றார். இனி சிட்டன், சிட்டன்னா சிரேஷ்டன் என்ற வடமொழி சொல்ல இருந்து சிட்டன்.
உயர்ந்தவன், நன்மையானவன், மேலோன். ஆமா, சிரேஷ்ட குமாரன் எழுதுவாங்க வடமொழியில சில பேர் திருமண பத்திரிகை எழுதுகிற பொழுது. அதை காட்டிலும் உயர்ந்தது சிட்டன், சிட்டன் சிவலோகன் என்று தேவாரங்களிலே சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். சிட்டர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய நட்ட பெருமானை நாமும் தொழுவோமே. சிட்டன் சிரேஷ்டன், இப்ப மேலா மேலான ஞானத்தை உடையவன், அதுக்கு வாலறிவன் சொல்லலாம். அந்த சிட்டன் சிவாய நம என்னும் திருஎழுத்து, ஏனையவைகள்ல எழுத்து. ஆனா இந்த அஞ்சு எழுத்துக்கு என்ன பெயர்? திருவெழுத்து. சிவாய நமக்கு என்ன பெயர்? திரு ஐந்தெழுத்து. அத திரு எழுத்துன்னார். அந்த திரு எழுத்துக்குள்ள அஞ்சு என்கிற எண்ணை சேர்த்தி திரு அஞ்செழுத்து. ஒரு ஒரு எழுத்தும் ஒரு பொருளை தருவது. நீங்க ஒரு சொல் ஒரு பொருளை தருவதில்லை, ஒரு எழுத்து ஒரு பொருளை தருவது. அதனாலதான் ஒரு எழுத்து என்பது ஒரு பதம். அத சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்தியும் பகலும் அஞ்செழுத்த சொல்ல வேண்டும். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி. ஆக அந்தியும் நண்பகலும் அஞ்சு எழுத்து சொல்ல வேண்டும். அந்த சிவாய நம என்னும் திருவெழுத்து ஐந்தாலே அந்த அஞ்செழுத்தை தனக்கு திருமேனியாக கொண்டு இறைவன் ஆடுகிறான். அந்த ஆட்டம் எதற்காக என்றால் உயிர்களுக்கு இருக்கக்கூடிய பிறவி நீங்கும் பொருட்டு அபாயம் அற நின்று ஆடுவான். உயிர்களுக்கு இருக்கக்கூடிய பிறவியை நீக்கும் பொருட்டு நடனம் செய்கின்றான். இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. அதுல லிங்கம்னு ஒரு சொல் இருக்குது. லிங்கம் என்பது குறி என்று பொருள், அடையாளம் என்று பொருள். இப்போ யாய் என்னும் உயிரை அடையாளமாக கொண்டு அவன் நடனம் ஆடுகிறான். அதுல அபாயம் அறன்னு வந்திருக்கணும், அது அபாயம் என்று வந்தது. அதாவது எதுகை நோக்கி சிவாய ந சிவாய என்பதற்கு எதுகை என்ன வரணும்? அபாய. நியாயமா அபாயம்னு அதை உரை பண்ண வேண்டும். அபாயம், உயிர்களுக்கு என்ன அபாயம்? பிறப்புத்தான் அபாயம். எனவே பிறப்பாகிய அபாயத்தை நீக்கும் பொருட்டு ஐந்தொழில் திருக்கூத்தை இறைவன் செய்கிறான். ஆக எட்டும் இரண்டும் இனிது அறிகின்றிலர் என்று திருமந்திரத்துல திருமூலர் காட்டுவதையும் உரையாசிரியர் காட்டியிருக்கிறார். மேலும் கட்டறுத்து என்னை ஆண்டு கண்ணார நீரு இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டு மறியேனையே என்று மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். எனவே எட்டு ரெண்டும் சொல்லப்படுகிறது. அந்த முறையில எட்டும் இரண்டும் என்று சொல்லக்கூடிய உருவான லிங்கத்தே நட்டம் புதல்வா அந்த யாவாகிய ஆன்மாவை இடமாக கொண்டு குறியாக கொண்டு நடனமாடுகிறார். அப்படி நடனமாடுகிற பொழுது திருவைந்தெழுத்தையே திருவுருவமாக கொண்டு திரு எழுத்து அஞ்சாலே, திரு எழுத்து எது? சிவாய நம, சிவாய நம என்னும் திருவெழுத்து அஞ்சாலே உயிர்களுக்கு பிறவியாகிய துன்பம் அபாயம் அற நின்று ஆடுவார் என்று இந்த பாடலில ஆசிரியர் சிவாய நம என்கிற திருவெழுத்து அஞ்சாலே உயிர்களுக்கு வரக்கூடிய பிறவி பகை நீங்கும் பொருட்டு அபாயம் நீங்க நின்றாடுவார். அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சிவாய நம என சிந்தித்திருப்போருக்கு அபாயம் இல்லைன்னார் இல்லையா? சிவாய நம என சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இது ஔவையாருடைய திருப்பாடல். இனி முப்பத்தி இரண்டாவது பாடல்ல கூத்த பெருமானுடைய திருவுருவில் நமச்சிவாய அமைந்த நிலை. கூத்த பெருமானுடைய திருவுருவில நமசிவாய அமைந்த நிலை. நல்ல பாட்டு. முப்பத்தி இரண்டாவது பாடலை காமிங்க. ஆடும் படிகள் நல் அம்பலத்தான் ஐயனே, நாடும் திருவடியிலே நகரம், கூடும் மகரம் உதரம், வளர்த்தோள் சிகரம், பகரும் முகரம் பகரும் முகம் வா முடியா பார். பாருன்னா இதை தெரிந்து கொள்வாயாக. அதுல ஆடும் படிகள் மாணாக்கனே, அம்பலத்தான் நல்ல அம்பலம், அதாவது நல்ல அழகிய திருச்சிற்றம்பலத்தை இடமாக கொண்டிருக்கிற இறைவன் அம்பலத்தான். எந்த ஊர் யாரோ அவங்க ஊர் பேர் சொல்லி சொல்லுவாங்க. அதுபோல தில்லையம்பலம், தில்லையங்கண்ணை இருக்கிற அம்பலத்தில் திருச்சிற்றம்பலம் ஆக இருக்கிற உடையவன் ஆடும் நிலையை நீ கேட்பாயாக. நல் அம்பலத்தான் ஐயனே ஆடும்படிகள். ஐயனேன இங்க மாணாக்கனேன்னு சொல்றார். அம்பலத்தான் ஐயனே, ஐயன்னா மாணாக்கனே. இவங்க என்ன பண்ணார் ஆசிரியர்? மாணாக்கன் ஐயனேங்கிறார். அம்பலத்தான் நல்லம்பலத்தான், அதில் அம்பலத்தின் நல்ல அம்பலம், அழகிய திருச்சிற்றம்பலம் உடையவன் ஆடும் படிகள், ஆடும் நிலையை நீ கேட்பாயாக. ஆமா, அப்படி ஆடுவதற்கு ஆன்மாக்கள் எல்லாம் சென்று சேரக்கூடிய இடம் திருவடி. நாடும் திருவடி. நாடுதல்னா நாம் போய் சென்று சேருதல். நாம சென்று சேரக்கூடிய அவனுடைய திருவடி நாடும் திருவடி. அதில் நகரம் நாய் என்கிற எழுத்து. அடுத்து கூடும் மகரம் உதரம், அதாவது வயிறு இருக்கிறதே அந்த நாடும் திருவடியிலே நகரம். கூடும் மகரம் உதரம் திருவயிறு மா ஆகும். நா மா வளர்த்தோள் சிகரம் நா ம சி. இனி முகம் பகரும் முகம் வா, இந்த முகம்தான் வா. இனி முடி யா, இந்த முடி யா பார், இதை நீ அறிந்து கொள்வாயாக. திருவடி முதல் திருமுடி முடைய திருவடி முதல் திருமுடி வரை நமசிவாய என்ற திருவைந்தெழுத்தாக கூத்தப்பரானுடைய திருவுருவம் அமைந்துள்ளது. கூத்தப்பரான வழிபடுகிற பொழுது திருவடி முதல் திருமுடி முடிவாக ஒவ்வொரு உறுப்பிலேயும் உரிய எழுத்தை எண்ணி சேர்த்து நம சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரமாக கொள்ள வேண்டும். இப்ப நா எங்க? ஊன்றிய கால். வா எங்க? வயிறு. சி எங்க? தோள். சி வா எங்க? முகம். யா எங்க? ந ம சி வ யா. யா என்பது முடி. இதுதான் பாட்டு. பாட்டை பாருங்க. ஆடும் படிகள், அவன் ஆடுகிற முறைமையை நான் சொல்லுகிறேன், கவனமாக கேட்பாயாக. ஐயனே நல்ல அம்பலத்தான் ஆடும் படிகள், ஐயனே ஆடும் படிகள் நல்ல அம்பலத்தான் நாடும் திருவடியிலே நகரம், நா ஊன்றிய கால், கூடும் மகரம் உதரம், வயிறு ந ம வளர்தோள் சிகரம், தோள் சீனா, பகரும் முகம் வா. இந்த முகம் இருக்கிறதே அது கருணை விளையக்கூடிய திருமுகம், அது பகரும் முகம், திருமுடி யகரம் ஆகும் என்று முப்பத்தி இரண்டாவது பாடலிலே அளவுபட காட்டியிருப்பதை நாம் பார்க்கிறோம். இனி முப்பத்தி மூணாவது திருப்பாடல்ல சேர்க்கும் துடி சிகரம் சிக்கன வா வீசுகரம் ஆர்க்கும் யகரம் அபயகரம் பார்க்கில் இறைக்கி அங்கி நகரம் அடிக்கீழ் முயலக நார் தங்கும் மகரம் அதுதான்.
இந்த திருப்பாடல்ல நல்லா ஆராய்ந்து பார்ப்போமேயானால் கூத்தப்பெருமான் சேர்க்கும் துடி, துடின உடுக்கைன்னு அர்த்தம். உடுக்கையை கையிலே ஏந்தி இருப்பார், அது சி. அடுத்து வா என்பது சிக்கன வா வீசுகரம். நடராஜர் இடது கைய அந்த இடது கால் தூக்கி இருக்கும், அதை காட்டுவார், அது வா வீசுகரம். ஆர்க்கும் யகரம், ஆர்க்கும் யகரம், எல்லாருக்கும் நீங்க பயப்படாதீங்க என்று எல்லோரையும் அஞ்சல் என காட்டு திருக்கரம் யகரம். இனி நெருப்பேந்திய கரம் நகரம். முயலகன் பொருந்திய திருவடி மகரம் என்று இந்த திருப்பாடல்ல அளவுபட காட்டுகிறார். நமசிவாய என்பது தூலபஞ்சாக்கரம் பருவஞ்செழுத்து, சிவாய நம என்பது நுண்ணஞ்செழுத்து சூக்குமஞ்சாக்கரம். ஆக இரண்டு வகையில திருவைந்தெழுத்துக்களும் கூத்தபரான் திருவருள்ல அமைந்த காரணம் அந்த நடராஜா இம்மைக்கும் மறுமைக்கும் அருள் புரிவான் என்று நமக்கு காட்டுவது ஆகும். இப்ப நமசிவாய என்பது நா ஊன்றிய திருவடி, மா வயிறு, சி தோள், யா சிவா ய முகம், சிவாய சிவா, சி என்பது தோள், வா என்பது முகம், யா என்பது முடி. நம சிவாய. சிவாய நமல சி என்பது உடுக்கை ஏந்திய கை, வா என்பது வீசிய கரம், யா என்பது அபயகரம் இல்லையா? சிவாய. அதன் பிறகு நா, அது தீயேந்திய திருக்கரம் நா, முயலகன் மா. இப்படி சிவாய நம என்கிற எழுத்து, நமச்சிவாய என்கிற எழுத்து அமைந்துள்ளது என்பதை ஆசிரியர் அளவுபட காட்டியிருக்கிறார். சேர்க்கும் துடி சிகரம், சிக்கனவா விசுகரம், ஆர்க்கும் யகரம் அபயகரம், பார்க்கில் இறக்கிய அங்கி நகரம், அடிக்கீழ் முயலகன் முயலகனார் தங்கும் மகரமது தான் என்று காட்டுகிறார் என்று சொல்லி என்ற அளவில இன்றைய வகுப்பை நிறைவு செய்வோம்.